இந்த வீடியோவில் பார்த்தோன்னா அவங்களோட ஷோல்டரை எப்படி நல்லா பில்டு பண்ணுறது, ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா ரவுண்டு ஷோல்டரை எப்படி கொண்டு வர்றது, boys and girls, men and women எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட ஷோல்டருக்கு ஒரு சூப்பரான மூணு ஒர்க் அவுட் சொல்லுங்கள் ப்ரோ, நான் ரொம்ப பிகினர் தான் ப்ரோ, ரொம்ப பெரிய பாடி பில்டர்லாம் இல்லை ப்ரோ அப்படின்னீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு சூப்பரான shoulder work out பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த shoulder work out நீங்கள் பண்ணும்போது பார்த்தோன்னா வந்து மூணு ஹெட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு ஹெட்டுக்கு மட்டும் தான் ஒர்க் அவுட் கொடுக்குறாங்க. அப்படி வந்து ஒர்க் அவுட் கொடுக்கக்கூடாது. நம்ம பார்த்தோன்னா மூணு ஹெட்டுக்குமே ஒர்க் அவுட் கொடுத்தா தான் நம்மளோட ஷோல்டர் பார்த்தோன்னா பார்க்க ரவுண்டாக ஷேப்பாக வந்து உங்களுக்கு பில்ட் ஆகும். ஷோல்டரில் பார்த்தா வந்து மொத்தம் நமக்கு மூணு ஹெட் இருக்குது. ஒன்று பார்த்தோன்னா ஆன்டீரியர் ஹெட்டு, இன்னொன்று பார்த்தோன்னா மீடியல் ஹெட்டு, இன்னொன்று பார்த்தோன்னா போஸ்டீரியர் ஹெட்டு. ஸோ இந்த மூணு ஹெட்டுமே நீங்கள் ட்ரெயின் பண்ணணும். ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஆன்டீரியர் பார்ட்டுக்கு மட்டும்தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்படியே ஆன்டீரியர் ஹெட்டுக்கு மட்டும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ஷோல்டர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் பார்த்தோன்னா மூணு ஹெட்டுக்குமே வந்து ஒர்க் அவுட் கொடுக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா வந்து இந்த மூணு ஹெட்டுமே ஹிட் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான ஒர்க் அவுட் பற்றி தான் சொல்ல போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நிறையா beginners பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து கிளியராக சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது இனிமேட்டு. அதனால் வீடியோக்கு மறக்காமல் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தடவை எனக்காக செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா lateral raise. So lateral raise வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஃபார்ம் வந்து நிறைய பேருக்கு தப்பாக வரும். ஆனால் பண்ண பண்ண உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அந்த லேட்ரல் ரைஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னா பாடி வந்து ஷேக் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பாடி வந்து ஃப்ரண்ட்டில் போகும்போது பாடி வந்து ஷேக் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இந்த லேட்ரல் ரைஸ் பார்த்தோன்னா இந்த பிக்சரில் தெரிகிற மாதிரி நீங்கள் பண்ணணும். ஸோ வெயிட் பார்த்தோன்னா கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப வெயிட் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து பிரேக் ஆகும். அதனால் வெயிட் கம்மியாக வச்சுட்டு ஸோ இந்த வீடியோவில் தர்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மூவ்மெண்ட் பண்ணி உங்கள் ஒர்க் அவுட் வந்து ஃபினிஷ் பண்ணலாம். ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தோன்னா மீடியல் ஹெட் மீடியல் ஹெட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மீடியல் ஹெட்டு வந்து மசில் வந்து ஹிட் ஆகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மீடியல் ஹெட் வந்து ஓவர் ஆயிரும். மிச்சம் ரெண்டு இருக்கிறது பார்த்தோன்னா ஆன்டீரியர் ஹெட்டு, போஸ்டீரியர் ஹெட்டு. அதுக்கு பார்த்தோன்னா நம்ம ஒர்க் அவுட் கொடுக்கணும். இதை பார்த்தோன்னா வந்து மொத்தம் மூணு செட்டு பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தோன்னா டுவெல் ரெப்ஸ் வந்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி டென் ரெப்ஸ் வச்சுக்கோங்க. அது உங்கள் பாடி ஸ்டெமினாவை பொறுத்து. இந்த ஃபார்ம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா தம்பிள்ஸை வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப பின்னாடி வச்சுக்கோங்கன்னா. ஸோ லைட்டாக வந்து நீங்கள் ஷோல்டர் லெவலுக்கு வந்து இதை வந்து ரைஸ் பண்ணால் போதும். ஷோல்டருக்கு மேலே தூக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஷோல்டருக்கு மேலே வந்து தூக்குறாங்க. அப்படி தூக்கவே கூடாது. ஸோ கரெக்டாக ஷோல்டர் லெவலுக்கு வந்து கீழே வந்து தூக்குனா போதும். ஸோ இது எப்படி ஃபார்ம் கரெக்டாக போடுறது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா கையை வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ நல்லா ஷோல்டர் லெவலுக்கு வந்து கையை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு லைட்டாக அந்த உங்களோட எல்போ இருக்குது பார்த்தீங்களா, கையில் இருக்க எல்போவை லைட்டாக பெண்ட் பண்ணால் போதும். ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் கையை வந்து ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. நல்லா ரெண்டு கையும் ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. ஸோ ஒரு பேர்டு எப்படி பறக்கும் அந்த மாதிரி கையை நல்லா ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக பெண்ட் பண்ணால் போதும், ரொம்ப பெண்ட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் உங்களோட தம்பிள்ஸை பார்த்தோன்னா வந்து அப்வர்ட்ஸ் மேலே வந்து தூக்கணும். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து கீழே இறக்குங்க. ஸோ நிறைய பேர் இதை பண்ணும்போது ஹெட்டை வந்து ஆட்டுவாங்க. ஹெட்டை வந்து ஆட்டக்கூடாது. ஸோ ஹெட்டு பார்த்தோன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்கள் பாடியும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா எல்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்போ ரொம்ப வந்து வளைச்சிட்டு ஸோ அப்படி பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் தெரிற மாதிரி லைட்டாக உங்கள் கையை வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு ஸோ லைட்டாக பெண்ட் பண்ணால் போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ஃபார்ம் வந்து கிடச்சிரும். இதில் வந்து அதிகமாக வெயிட் வச்சு பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதிகமாக வெயிட் வச்சு பண்ணிங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து ரொம்பவே தப்பாக வரும். கம்மியான வெயிட்லேயே பண்ணிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒர்க் அவுட்டில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெண்டு முக்கியமான ஒர்க் அவுட், சூப்பரான ஒர்க் அவுட், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது பண்ணும்போது பார்த்தோன்னா உங்களோட கால்கள் பார்த்தோன்னா வந்து ஷோல்டர் லெவலில் வச்சுக்கோங்க. உங்களோட லெக் இருக்குது பார்த்தீங்களா, லெக்கில் இருக்க ஃபிங்கர்ஸ் பார்த்தோன்னா வந்து உங்கள் ஷோல்டர் லெவலில் வச்சுக்கிட்டா போதும். நிறைய பேர் வந்து ரொம்ப ஒட்டி வச்சுருப்பாங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஸோ ஷோல்டர் லெவலில் உங்களோட டோஸை வந்து வச்சுக்கிட்டா அதுவே ஒரு பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து shoulder press. So shoulder press பண்ணும்போது பார்த்தோன்னா வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸை நான் சொல்லிடுறேன், எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன், எத்தனை செட் எத்தனை ரெப்ஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஷோல்டர் ப்ரெஸ் நம்ம பண்ணுறதுனால நமக்கு பார்த்தோன்னா எந்த ஹெட்டு வந்து ஹிட் ஆகும் அப்படின்னா, ஷோல்டர் ப்ரெஸ் நம்ம செய்யும்போது ஆன்டீரியர் ஹெட்டுன்னு நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து மீடியல் ஹெட்டை வந்து ஹிட் பண்ணுறதுக்கு லேட்ரல் ரைஸ் வந்து பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஆன்டீரியர் ஹெட்டை வந்து ஹிட் பண்ணுறதுக்கு, ஹிட்டுனா ஒன்றும் இல்லை, ஸோ அந்த மசிலுக்கு போய் ஹிட்டு ஒரு ஒர்க் அவுட் வந்து கொடுக்குறோம், ஒரு செயல், ஒரு தூண்டுதல், அதான் ஒரு மசிலை போய் ஹிட்டு பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஹெச்ஐடி ஹை ஹிட்டு. ஸோ பெருசாக ஒன்றும் குழப்பிக்க வேணாம். அதனால ஆன்டீரியர் ஹெட்டை வந்து ஹிட்டு பண்ணுறதுக்கான ஒர்க் அவுட் பார்த்தோன்னா வந்து ஷோல்டர் ப்ரெஸ், அதை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை பண்ணும்போது உங்களுக்கு ஃபார்ம் வரல, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்து கூட பண்ணலாம். ஸோ இதை பார்த்தோன்னா நின்றுட்டு பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு தம்பிள்ஸ் எடுத்துகிட்டு உங்கள் ஷோல்டருக்கு மேலே வந்து ரைஸ் பண்ணணும். ஸோ இப்படி ஷோல்டருக்கு மேலே ரைஸ் பண்ணும்போது உங்களோட ரெண்டு கைகளும் மேலே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா இதை மேலே கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து டச் பண்ணக்கூடாது. தம்பிள்ஸை நிறைய பேர் வந்து டச் பண்ணிட்டு பண்ணுறாங்க. அப்படி மேலே போகும்போது நீங்கள் டச் பண்ணக்கூடாது. கீழே உட்காந்துட்டு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட கால் பாதத்தை தரையில் நல்லா ஊனிக்கோங்க. கீழே கொண்டு வரும்போது உங்களோட கைகள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட கைகளில் இருக்க முட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த எல்போ பார்த்தோன்னா உங்களோட லோயர் செஸ்ட் வரைக்கும் வந்தால் போதும். ரொம்ப கீழே வந்து ஃபுல்லாக இறக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி வந்து கையை வந்து கீழே டவுன்வர்ட்ஸ் கொண்டு வந்துருங்க. இந்த ஷோல்டர் ப்ரெஸ்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா உங்களோட ஷோல்டரை எந்த மாதிரியான பொசிஷனில் வச்சுருக்கீங்க அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களோட ஷோல்டரை வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாகவே வச்சுருக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களோட எல்போஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்துடணும். உங்கள் ரெண்டு கையிலையுமே இருக்க எல்போஸ் வந்து முன்னாடி வந்து கொண்டு வந்துடணும். இந்த வீடியோவில் அவர் பண்ணுறது பர்ஃபெக்டான ஒரு ஒர்க் அவுட்டுன்னு கூட நான் சொல்லுவேன். அதனால் வந்து இந்த வீடியோவை நல்லா ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது இதில் இருக்கிற மாதிரி அப்படியே ஹெச்எஸ்எல் பண்ணிடுங்க. கையை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுருப்பாரு, அதை நல்லா நோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த எந்த மசில் ஹிட் ஆகணுமோ அந்த மசில் வந்து ஹிட் ஆகும். ஸோ மறக்காமல் இந்த செகண்ட் ஒர்க் அவுட் வந்து இதை பண்ணுங்கள். இது பார்த்தோன்னா வந்து மூணு செட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி டுவெல் ரெப்ஸ் வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி டென் ரெப்ஸ் வச்சுக்கலாம். அது உங்கள் ஸ்டெமினாவை பொறுத்து நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரெண்டு மசிலை ஹிட் பண்ணியாச்சு, ரெண்டு ஹெட்டை ஹிட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தோன்னா மூணாவது ஹெட் வந்து போஸ்டீரியர் ஹெட்டு. ஸோ போஸ்டீரியர் ஹெட்டை வந்து போஸ்டீரியர் ஹெட்டோட மசிலை வந்து ஹிட் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒர்க் அவுட் பார்த்தோன்னா வந்து ரியர் டெல்ட் எக்ஸசைஸ். இந்த ரியர் டெல்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்டிங் நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ போக போக வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தோன்னா வெயிட் அதிகமாக வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் தப்பாக வரும். உங்கள் பாடியை நல்லா பெண்டு பண்ணிக்கோங்க. பெண்டு பண்ணுறன்ற பேரில் வந்து லைட்டாக தான் நிறைய பேர் பெண்ட் பண்ணுறீங்க. நானே ஜிம் ட்ரெயினராக இருக்கும்போது நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பெண்ட் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ குனிய முடியுமோ குனிஞ்சிட்டு காலை மட்டும் லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட முட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டியை மட்டும் லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தம்பிள்ஸை ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இல்லாட்டி ஒரு ஃபைவ் கேஜி எடுத்துகிட்டு ஸோ நீங்கள் பார்த்தோன்னா ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து மேலே கொண்டு போகணும். கையை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கை மடக்க தேவையில்ல. கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் பெண்டாக இருப்பீங்க பார்த்தீங்களா, நீங்கள் பெண்ட் ஆகும்போது உங்களோட ஷோல்டர் லெவல் வரைக்கும் கொண்டு போனால் போதும். நீங்கள் பெண்டாக இருக்கும்போது ஒரு ஷோல்டர் லெவல்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷோல்டர் லெவலுக்கு கொண்டு போனால் போதும். இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். மறக்காமல் இந்த ரியர் டெல்ட் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்கள். இது பார்த்தோன்னா உங்களோட போஸ்டீரியர் ஹெட் மசிலை ஹிட்டு பண்ணுறதுக்கான முக்கியமான ஒரு ஒர்க் அவுட். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபீல் மசில் வந்து ஃபீல் ஆகுமா என்னன்றது டவுட்டு தான். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து ஃபீல் ஆகாது இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது. ஸோ பண்ண பண்ண உங்களுக்கு பார்த்தோன்னா அந்த மசில் நல்லா ஃபீல் ஆகுற மாதிரியே உங்களுக்கு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் மறக்காமல் இந்த ஒர்க் அவுட் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தோன்னா நீங்கள் எல்லா மசிலுமே ஹிட் பண்ணுற மாதிரி ஒர்க் அவுட் வந்து கொடுத்தாகணும். ஒரு மசிலுக்கு வந்து நீங்கள் வந்து ஹிட் பண்ணிவிட்டு இன்னொரு மசிலுக்கு ஒர்க் அவுட் கொடுக்காம விட்டுட்டு ஸோ இன்னொரு மசிலுக்கு அரைகுறையாக வந்து ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. அப்படி பண்ணவே கூடாது. உங்கள் உங்களுக்கு நல்ல ஷோல்டர் கிடைக்கணும், நல்ல ரவுண்டான ஷோல்டர் எனக்கு கிடைக்கணும் ப்ரோ அப்படின்னா இந்த மூணு ஒர்க் அவுட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒர்க் அவுட் தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்டார்டிங் பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வெயிட்டில் கூட நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணலாம், எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ், அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஃபைவ் கேஜி. ஸோ இது மாதிரி உங்கள் வெயிட் வந்து பொறுமையாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. எடுத்தோடனே ஏழு கிலோ பத்து கிலோவில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மசிலை நீங்களே இன்ஜுரி பண்ணிக்காதீங்க. அது பார்த்தோன்னா வந்து ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் வெயிட் கம்மியாக போட்டாலும் நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டான ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா எத்தனை செட்டு எத்தனை ரெப்ஸ் பண்ணணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே மூணு செட் அதே பன்னெண்டு ரெப்ஸ் வந்து பண்ணுங்கள். ரெப்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுக்க தேவையில்ல. இது வந்து நீங்கள் உட்காந்துட்டும் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் நின்றுட்டும் பண்ணலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நின்றுட்டு பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உட்காந்துட்டும் பண்ணலாம். ஸோ உட்காந்துட்டு பண்ணுறது ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா உட்காந்துட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் ட்ரெயினர் அப்படி இல்லாட்டி ஒரு ஜிம் கோச்சை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரை கூட வச்சுட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களே, ஸோ உங்களுக்கு ஃபார்ம் தப்பாக வரும். அந்த ஃபார்ம் தப்பாக வரதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ கூட யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும், அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுலேருந்து நீங்கள் வந்து உங்கள் மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் நீங்களே திருத்திக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது வீட்டிலேயே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு dumbbells, gym equipments, hand gripper, smiley ball இதெல்லாம் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லெஃப்ட் சைடு கீழே பார்த்தோன்னா வந்து பாட்டமில் ஒரு குட்டியுண்டா ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானில் பார்த்தோன்னா வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய வியூ ப்ராடக்ட் வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வந்து நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட் மூலிமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லிங்க்கு கிளிக் பண்ணி உள்ளே போய் பாருங்கள். நிறையா யூஸ்ஃபுல்லான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ். அதனால் மறக்காமல் அந்த ப்ராடக்ட்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். So until then signing off Yogesh. So மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த வியூ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த ஒர்க் அவுட் எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். அதனால் மறக்காமல் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.